வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் யாராவது நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். இதழோடு இதழ் சேர்த்து சொர்க்கத்தை அவன் காட்ட அவள் கண்களோ உணர்வில் நழுவியது. சுபாவை பார்க்க பார்க்க ஆசை தோன்றியது சஞ்சய்க்கு. அவன் அன்பை காட்ட வேண்டிய இடம் அது அல்ல என்று உணர்ந்தவன் ஒரு வழியாக தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு சுஜியின் ஸ்கூலுக்கு சென்றான். கொஞ்சம் தாமதமாக தான் சஞ்சய் அங்கே வந்தான். சுஜி அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். காரை விட்டு சஞ்சய் மட்டும்தான் இறங்கினான். காருக்குள்ளேயே ஒளிந்து கொண்டாள் சுபா. குழந்தைக்கு அம்மா அங்கே இருப்பது தெரியவில்லை.
அப்பா, ஏன் இவ்வளவு லேட்டு? நான் எவ்வளவு நேரம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன்
என்றாள் சுஜி. சாரிடா, அப்பா கொஞ்சம் வேலையா இருந்தேன், மன்னிச்சுக்கோ, இனிமே இப்படி வரமாட்டேன் என்றான் சஞ்சய்.
சரி வாங்க டாடி போகலாம், டைம் ஆயிடுச்சு
என்று சொல்லி காரில் ஏறி வரும்போது சுபாவை கண்டுவிட்டாள்.
அம்மா, நீங்கள் வந்திருக்கீங்களா? இனிமே டெய்லி ஸ்கூலுக்கு நீங்களும் என்னை கூப்பிட வருவீங்களா
என்றாள் சுஜி. இல்லடா பட்டு, அது தாத்தாவை பார்க்கறதுக்காக அப்பா அம்மாவை கூட்டிட்டு போயிருந்தாரா, தாத்தாவை பார்த்துட்டு அப்படியே வந்து உன்னை கூட்டிட்டு போறோம், நாளைக்கெல்லாம் அப்பா தான் கூட்டிட்டு வருவார் என்று சுபா சொல்ல பிறகு சுஜியை காரில் ஏற்றிக்கொண்டு வீட்டிற்கு சென்றனர். அம்மா மதியம் சாப்பாடு மட்டும் வந்து உனக்கு ஊட்டி விட்டு போறேன் என்றாள் சுபா.
வேண்டாம்மா, நானே சாப்பிடுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உங்களை அம்மானா உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் நான் உங்களை ஸ்கூலுக்கு வர சொன்னேன். அதான் உங்களை எல்லாரும் பார்த்துட்டாங்களே, உங்கள் சாப்பாட்டையும் சாப்பிட்டாங்களா? எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுமா. நீங்கள் சாப்பாடு மட்டும் கொடுங்க, நானே சாப்பிட்டுக்கிறேன். எப்போவாச்சும் உங்களுக்கு வர முடியும்னா நீங்கள் வாங்கம்மா
என்றாள் சுஜி. உனக்கு சாப்பாடு கொடுக்கறதுல எனக்கு என்னடா பட்டு சிரமம், அம்மாவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நானே வந்து உனக்கு ஊட்டி விட்டு போறேன் என்றாள் சுபா.
இல்லைம்மா, எனக்கு அம்மா இல்லைன்னு சொல்லி என் கிளாஸில் உள்ள சில பேர் எப்போவுமே என்னை கிண்டல் அடிப்பாங்க. எனக்கெல்லாம் அம்மா இருக்குது, உனக்கு இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு காட்டணும்னு தான் நான் உங்களை வர சொன்னேன். உங்களுக்கு வீட்லேயே நிறைய வேலை இருக்குது, பாட்டி இருக்கும்போது மெதுவாக தான் வேலை செய்வாங்க, அவங்களுக்கு முடியாதில்ல பாவம். ஆனால் நீங்கள் எல்லா வேலையும் செஞ்சு என்னை பார்க்கணும், பாட்டியை பார்க்கணும், அப்பாவை பார்த்துக்கிறீங்க. அப்புறம் அப்பா ஒரு சில நாளைக்கு வீட்டிலேயே இருக்க மாட்டாங்க, உங்களை டெய்லியும் கூட்டிகிட்டு வர முடியாதுல்ல, அப்புறம் நீங்கள் எப்படி தனியாக வந்துட்டு போவீங்க? அதனால தான் சொல்கிறேன், எப்போ அப்பா இருக்காங்களோ அப்போ மட்டும் வந்தால் போதும்
என்றாள் சுஜி. என் தங்கத்துக்கு இவ்வளவு புரியுதா, அவ்வளவு சமத்து குழந்தையா நீங்க என்று இருவரும் பேசிக்கொண்டே வந்தார்கள். சஞ்சய் சுஜியிடம் கேட்டான், என்னம்மா, இன்னைக்கு அம்மா கொண்டு வந்த சாப்பாடு எப்படி இருந்துச்சு? நல்லா ருசியா இருந்துச்சா என்றான்.
ஏன் டாடி நீங்கள் ஸ்கூலுக்குள்ளேயே வரல? அம்மா சாப்பாட்டை சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சுன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாரும் கிளாஸில் அம்மாவை பாராட்டினாங்க. எனக்கு ரொம்ப குஷியாக இருந்துச்சு டாடி
என்றாள் சுஜி. ஓ, அந்த அளவுக்கு பாப்புலர் ஆயிட்டாங்களா அம்மா ஸ்கூல்ல? எனக்கு ஒரு முக்கியமான ஃபோன் வந்துடுச்சுடா. நான் திரும்பி உள்ளே வரும்போது நீ கிளாஸ்க்குள்ளே போயிட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அம்மாவை கூட்டிட்டு தாத்தாவை பார்க்க போயிட்டு வரேன். வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு சாப்பிடணும், புரியுதா என்றான் சஞ்சய்.
சாப்பிட்டுட்டு ஹோம்ஒர்க் பண்றேன்ப்பா
என்றாள் சுஜி. ஓகேடா என்று பேசிக்கொண்டே வீட்டிற்கும் வந்து சேர்ந்தனர். என்ன இப்போதான் வரீங்களா என்றார் பாட்டி. ஆமாம்மா, அப்பாவை பார்க்க கூட்டிட்டு போயிட்டாரு, எனக்கே தெரியாது, சொல்லாம கூட்டிட்டு போயிட்டாரு என்றாள் சுபா. அதனால என்ன, நாலு பக்கமும் தான் போயிட்டு வரணும், புதுசா கல்யாணம் ஆனவங்க என்றார் பாட்டி. சரிம்மா, எல்லாரும் இருங்க, நான் போயிட்டு உங்க எல்லாருக்கும் டீ போட்டுட்டு வரேன் என்று சுபா கிச்சனுக்குள் சென்றாள் வந்த கையோடு.
சரி, நானும் போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்
என்றாள் சுஜி. இருமா, நான் வந்து உன்னைய குளிச்சு விடுறேன் என்றாள் சுபா.
நானே குளிச்சுப்பேம்மா
என்று சொல்லிவிட்டு சுஜி குளித்துவிட்டு உடைகளை மாற்றிக்கொண்டு வந்தாள். சஞ்சயும் உடையை மாற்றிக்கொண்டு வந்தான். என்னங்க, நீங்க எங்கேயும் போக வேண்டாமா என்றாள் சுபா. இல்ல, இனி எங்கேயும் போகல, ஸ்டேஷன்ல சொல்லிட்டு தான் வந்தேன். சரி சரி, இந்த டீயை குடிங்க, நல்லா இருக்கும் என்று அவனிடம் கொடுத்தாள். இவளும் டீ குடித்துவிட்டு அடுத்தடுத்து இரவு உணவை தயார் செய்ய ரெடியானாள். சஞ்சயோ இவள் உடைகளை மாற்ற அறைக்குள் வருவாள் என்று நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் அதற்கு இடமே இல்லாமல் அடுத்தடுத்து ஏதோ ஒரு வேலைகளை செய்து கொண்டிருந்தாள் சுபா. என்ன இவ நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாளே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். கிச்சனுக்குள் தண்ணீர் குடிப்பது போல் உள்ளே வந்தவன், ஏய் என்னடி வந்ததுலேருந்து வேலையே பார்த்துக்கிட்டு இருக்க, என்கிட்டலாம் உட்காந்து பேச மாட்டியா என்றான் சஞ்சய். நீங்க என்ன பேச அழைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் என்றவள், நீங்க தான் பாக்குறீங்கல்ல, வேலை இருந்துக்கிட்டு தானே இருக்கு, அதான் பாக்குறேன். சீக்கிரம் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டா எல்லாருமே சீக்கிரம் ரூமுக்கு போயிடலாம்ல, அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க என்றாள் சுபா. சுபா, எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ தான் வேணும், சீக்கிரம் உள்ளவா என்றான் சஞ்சய். குழந்தை இருக்கிறத மறந்துட்டீங்களா? நீங்க ஏதாவது பண்ணி என் மானத்தை வாங்கிடாதீங்க, பேசாம போங்க என்றாள் சுபா. அவ தான் தூங்கிடுவாளே, அதுக்கப்புறம் நீ என்னோட பொறுப்பு தானே, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்றான் சஞ்சய். ஒரு வழியாக சமைத்து முடித்து அனைவருக்கும் சாப்பாடு பரிமாறினாள். சாப்பிட்டவுடன் பாட்டி தன் அறைக்குள் சென்று விட்டார். இவர்களும் சாப்பிட்டு விட்டு படுக்கச் சென்று விட்டார்கள்.
அம்மா, ஏதாவது கதை சொல்லுங்கம்மா, நான் அப்படியே கேட்டுக்கிட்டே தூங்குறேன்
என்று சுஜி சொல்ல, சரி நான் சொல்றேன், நீ தூங்கு என்று சொல்லிவிட்டு அவளை கண் மூடச் சொல்லி அவளுக்கு தட்டி கொடுத்து கொண்டிருந்தாள் சுபா.
சஞ்சயோ அவளின் மெல்லிய கொடி போன்ற இடுப்பினை தொட்டு வருடினான். அவள் கூச்சத்தில் நெளிந்தாள்.
என்னாச்சுமா
என்றாள் சுஜி.
ஒன்னும் இல்லம்மா, ஏதோ பூச்சி வந்து மேலே விழுந்துச்சா அதான் அம்மா பயந்துட்டேன்
என்ற சுபா, சரி தூங்குடா என்று சொல்லிவிட்டு, என்ன இப்படி பண்றீங்க என்றாள் கிசுகிசுத்த குரலில். சீக்கிரம் தூங்க வை, அப்புறம் நான் உனக்கு தட்டி கொடுத்து தூங்க வைக்கிறேன் என்றான் அவன். சுபா சிரித்தாள். ஒரு வழியாக சுஜியும் தூங்கிவிட்டாள். இப்படி வா என்று சுபாவை அழைத்தான். என்னங்க இப்படி பண்றீங்க? குழந்தை வேற இருக்காங்க, முழிச்சு பார்த்தா அசிங்கமாயிடும். என்ன வேணும் உங்களுக்கு? பேசாம படுத்து தூங்க வேண்டியது தானே. காலையிலிருந்து அலையிறீங்களே, உங்களுக்கு சோர்வாவே இல்லையா என்றாள் சுபா. சோர்ந்து படுத்துட்டா என்னோட வேலையை யார் பார்ப்பா என்றான் சஞ்சய். என்ன வேலை உங்க வேலை இந்த நேரத்துல என்றாள் சுபா. இரு வரேன் என்று எழுந்து வெளியே சென்றவன் கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்தான். கண்ணை மூடு சுபா என்றான். கண்ணை மூடவா? என்ன வச்சிருக்கீங்க கையில என்றாள் சுபா. கண்ணை மூடு சொல்றேன் என்று அவளுக்கு மல்லிகை பூவும் புடவையும் வாங்கி கொண்டு வந்தான். மல்லிகை பூவை எடுத்து அவள் தலையில் வைத்தான். கண்ணை திறந்து பாரு என்றான் அவன். என்னங்க இதெல்லாம் எனக்காக வாங்கிட்டு வந்தீங்களா? இதெல்லாம் எப்போ வாங்குனீங்க? எனக்கு தெரியாதே, நீங்க என் கூட தானே வந்தீங்க என்றாள் சுபா. எல்லாம் உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், ஆனா உனக்கு தெரியாம வாங்கிட்டு வந்தேன். ரோஜா வீட்டுக்கு வரும்போதே வாங்கிட்டு தான் வந்தேன். உள்ளே எடுத்துட்டு வந்தா அவங்க ஏதாவது கிண்டல் பண்ணுவாங்கன்னு தான் உனக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கணும்னு நினைச்சதுனால கார்லேயே வச்சுட்டேன். அதான் எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் போய் எடுத்துட்டு வரேன் என்றான் சஞ்சய். என் மேல உங்களுக்கு இம்புட்டு பிரியமா என்றாள் சுபா. பிரியமாவா? உன்னைய பிரியவே கூடாதுன்னு தானே உன் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறேன். உனக்கு தான் புரியவே மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் சமைச்சுக்கிட்டே நிற்கிற என்றான் சஞ்சய். இது நல்ல கூத்தா இருக்கே, காலையிலிருந்து உங்க கூட தான் இருக்கேன், சில நேரம் மட்டும்தான் இல்லை என்றாள் சுபா. இந்த புடவை உனக்கு பிடிச்சிருக்கா என்றான் சஞ்சய். ரொம்ப அழகா இருக்குங்க, பட்டு புடவை மாதிரி இருக்கு. இதெல்லாம் நான் கட்டினதே இல்லைங்க, எனக்கும் யாரும் இது வரைக்கும் வாங்கி கொடுத்ததே இல்லை. ரோஜாக்கா தான் முதன் முதல்ல கல்யாணத்துக்காக எனக்கு பட்டுப்புடவை எடுத்து கொடுத்தாங்க என்றாள் அவள். சரி, அதனால தான் நான் எடுத்துட்டு வந்தேன். ஆக்சுவலாக நான் தான் உனக்கு கல்யாண புடவை கொடுத்துருக்கணும். நம்ம கல்யாணம் தான் நமக்கே தெரியாமல் நடந்துடுச்சு. அதனால தான் என்னால் அப்போ வாங்கி கொடுக்க முடியலை. உனக்கு இது பிடிச்சிருக்கா? இப்போ கட்டிட்டு வரியா என்றான் சஞ்சய். இப்போ வா? இப்பெல்லாம் முடியாது, என்ன விளையாடுறீங்களா? இன்னொரு நாள் இந்த புடவையை கட்டிக்கிட்டு உங்க கூட கோவிலுக்கு வரேன் என்றாள் அவள்.
சரி, உனக்கு எப்போ விருப்பமோ அப்போவே கட்டிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று பேசிக்கொண்டிருக்கும் போதே அவள் தலையில் வைத்த மல்லிகையின் மனம் அவனை ஏதோ செய்தது. சுபா என்றான் சஞ்சய். ம் என்றாள் சுபா. சரி வா, குழந்தை நல்லா தூங்கிட்டா, நம்ம வேலையை ஆரம்பிப்போம் என்றான் சஞ்சய். அம்மாடியோ, இதே வேலையா போச்சு உங்களுக்கு, எனக்கு பயமா இருக்கு என்றாள் சுபா. அவள் மடியில் தலை சாய்த்தவன், சுபா இப்படி பயந்துக்கிட்டே இருந்தா எப்படி நம்ம வேலையை பார்க்கறது? மாலை நேரம் வந்தாலே உன் மடி சாய என் மனசு ஏங்குது. உன் மடியில் தலை வச்சு நீ என் தலையை கோதும் போது என் மனசுல உள்ள பாரமே குறையுது. நாள் முழுக்க வேலை செஞ்சு கலப்பாக இருக்க நம்ம மனசை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்குவோமே என்று சஞ்சய் கேட்க, உங்களுக்கு என்னோட அரவணைப்பு அவ்வளவு தேவையா இருக்கா? உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா என்றாள் சுபா. அடி பைத்தியம், கணவன் மனைவி உறவுனா என்னன்னு நினைச்ச? நம்ம அந்தரங்கத்தை பகிர்ந்துக்கிறது தான். நம்ம உறவுல காதல் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு காமமும் ரொம்ப முக்கியம். நம்ம ரெண்டு பேரையும் வாழ்க்கையில ஒன்னோட ஒன்று பின்னி பிணைப்பதே அந்த காதலோட கலந்த காமம் தானே என்றான் சஞ்சய். இப்படியே ஏதாவது சொல்லி சொல்லி தான் என்னைய மயக்கிறீங்க என்றாள் சுபா. ஆமா, நீ குழந்தை, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் தான் பேசி பேசி உன்னைய மயக்கிறேன். ஆனா உன் விருப்பம் இல்லாம நான் உன்னைய தொடமாட்டேன்டி என்றான் சஞ்சய். அவள் கன்னங்களை வருடியவாறே அவன் விரல் சீண்டலுக்கே இப்போது அவள் பெண்மை சிலிர்த்தது. அதே நேரத்தில் குழந்தையை நினைத்து பதட்டமும் அதிகமானது அவளுக்கு. ஏன் இப்படி நடுங்குற, என்னாச்சு என்றான் சஞ்சய். ஒன்னும் இல்லை, குழந்தைய நினைச்சுதான் பயமா இருக்கு என்றாள் சுபா. அவ தூங்கட்டும், நம்ம பக்கத்து ரூம் வரைக்கும் போயிட்டு வரலாமா என்றான் சஞ்சய். அந்த ரூமுக்கா? அது தூசியால இருக்கும் என்றாள் சுபா. அதெல்லாம் ஐயா க்ளீன் பண்ணி வச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, உனக்காக அதை தான் சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ வா, அங்க போயிட்டு உடனே வந்துடலாம் என்றான். அவள் தயங்கினாள். என்னடி யோசிக்கிற, வா என்று சஞ்சய் அவளை கட்டாயப்படுத்தி அழைத்து கொண்டு சென்றான். சுஜி ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். ஒரு வழியாக அறைக்கும் கூட்டிக் கொண்டு வந்து விட்டான். என்னங்க நீங்க இருட்டு நேரத்துல போய் இப்படியெல்லாம் பண்றீங்க? நம்ம இப்படி தனியா வர்றத பாட்டியோ சுஜியோ பார்த்துட்டா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க என்றாள் சுபா. சுஜிக்கு ஒன்றும் புரிய போறதில்ல. பாட்டி நம்ம வயசை கடந்து வந்தவங்க, அதனால எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்க. ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம். இப்போ நீ ஏன் அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிற? உன் புருஷன் உனக்காக ஏங்கி தவிக்கிற, அதை பத்தி மட்டும் நீ யோசிக்கவே மாட்டேங்கிற என்றான் சஞ்சய். உங்களை பத்தி யோசிக்காம வேற யாரை பத்தி நான் யோசிச்சுட்டு இருக்கேன்? உங்க கூடவே தான் இருக்கேன். ஆமா, உங்களுக்கு சலிப்பே வராதா என்றாள் சுபா. சலிக்கக்கூடிய விஷயமா இது? நான் போலீஸ்காரண்டி, பல பிரச்சனை, கொலை, கொள்ளை, திருடன்னு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸான வேலை. அதிலிருந்து இப்போ என்னை ரிலாக்ஸ் பண்ணுறது நீ மட்டும்தான் சுபா. இவ்வளவு நாள் அதுக்கும் வழி இல்லாமல் தான் இருந்தேன். இப்போது வழி கிடைத்ததும் நான் ஏன் அதை பயன்படுத்தாமல் இருக்கணும்? நான் என்ன முட்டாளா என்றான் சஞ்சய்.
அப்போ நீங்க பாசத்துல வரல, உங்க ஸ்ட்ரெஸ்ஸோ ட்ரெஸ்ஸோ அதை குறைச்சிக்கத்தான் வந்தீங்களா என்றாள் சுபா. இதை கேள்வி கேட்குற நேரமடி, கொஞ்சம் என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோடி என்றான் சஞ்சய். எனக்கு ஒன்றும் புரியாம இல்லை, எனக்கு யாராவது வந்துடுவாங்களோன்னு பயமா இருக்கு, அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்றாள் சுபா. லைட் ஆஃப் பண்ணு, பயமெல்லாம் போயிடும் என்றான் சஞ்சய். சுபாவும் லைட் ஆஃப் பண்ணினாள். அந்த நிமிடத்திற்காகத்தான் அத்தனை நேரம் அவன் காத்து கொண்டிருந்தான். சுபாவை அள்ளி அணைத்து கட்டிலில் தள்ளி தன் மொத்த அன்பையும் காட்டினான். அவன் காட்டிய அன்பில் அவள் மேனியும் பற்றி எரிந்தது. தாயின் அன்பிற்கு ஏங்கும் குழந்தை போல் சுபாவின் அரவணைப்பிற்காக ஏங்கி தவித்த சஞ்சயின் தாகம் அங்கே தீர்ந்தது. தான் வந்த வேலை முடிந்த பின் சஞ்சய் சுபாவை எழுப்பி ரூமுக்கு போகலாம் என்றான். இருவரும் எழுந்து அறைக்குள் சென்றனர். முதலில் சஞ்சய் உள்ளே சென்றான். சுஜி விழித்து கொண்டாள்.
அப்பா எங்கே போனீங்க
என்றாள். அப்பா தண்ணி குடிக்க போயிட்டு வரேன்டா பட்டு என்றான் சஞ்சய்.
அம்மா எங்கே
என்றாள் அவள். அம்மா இங்கேதான் இருந்தா, எங்கன்னு தெரியலையே என்றான்.
அப்பா லைட்டு போடுங்க அம்மா
என்று சுஜி அழைக்க அவள் அருகிலேயே கீழே படுத்து கொண்டிருந்தாள் சுபா.
எங்கேதான் படுத்திருக்கீங்களா? ஏமா கீழே படுத்திருக்கீங்க? என் பக்கத்துல வந்து படுத்துக்கோங்க
என்றாள் சுஜி. பரவாயில்லம்மா, இடம் பத்தாத மாதிரி இருந்துச்சா அதனாலதான் கீழே படுத்திருக்கேன் என்ற சுபா அப்பாடி என்று பெருமூச்சு விட்டவள் சஞ்சயை பார்த்தாள். இதுக்கு தான் சொன்னேன் என்றாள் தன் கண் அசைவில். பார்த்துக்கலாண்டி, சாரி என்பது போல் காதை பிடித்து கொண்டு அவனும் கண்ணசைவில் அவளுக்கு பதில் சொன்னான்.
அப்பா லைட் ஆஃப் பண்ணுங்க, எனக்கு தூக்கம் வருது
என்றாள் சுஜி. ஒரு வழியாக விளக்கை அணைத்தபடி தூங்கினார்கள். இந்த பக்கம் மனோஜ் வேலையை முடித்து வீட்டிற்கு வந்தான். ரோஜா அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். என்னங்க இன்னைக்கு இவ்வளவு நேரம்? வாங்க சாப்பிடலாம், உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றாள் ரோஜா. எனக்கு சாப்பாடு வேண்டாம், சாப்பிட்டு தான் வந்தேன் என்றவரின் முகமும் சரியில்லை. எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் சாப்பிட்டு தான் வந்தேன் என்றவனின் முகமும் சரியில்லை. என்னங்க என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க என்றாள் ரோஜா. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு ரோஜா, நான் ரூமுக்கு போறேன் என்றான் மனோஜ். சரி போங்க, நான் உங்களுக்கு பால் எடுத்துட்டு வரேன் என்றவள் அவனுக்காக பால் காய்ச்சி எடுத்துக்கொண்டு அவளும் மேலே சென்றாள். பாலை மேஜையின் மீது வைத்துவிட்டு, என்னாச்சாத்தான், ஏதோ கோபமா இருக்கிற மாதிரி தெரியுது, என்ன விஷயம்? ஏதோ அர்ஜென்டா மீட்டிங்க்கு போறேன்னு வேற சொல்லிட்டு போனீங்க, எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சா என்றாள் ரோஜா. நமக்கு கிடைக்க வேண்டிய கான்ட்ராக்ட் இன்னைக்கு நமக்கு கிடைக்காம போயிடுச்சு ரோஜா. பெரிய லெவல் கான்ட்ராக்ட் அது, எப்படி மிஸ் பண்ணேனே தெரியல, ஒரே டென்ஷனாக வருது. அது மட்டும் கிடைச்சிருந்தா நமக்கு எவ்வளவு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும் தெரியுமா என்றான் மனோஜ்.
கவலைப்படாதீங்க அத்தான், அது இல்லைன்னா இன்னொன்று உங்களால் கண்டிப்பாக முடியும். மனசை போட்டு வருத்திக்காதீங்க என்றாள் ரோஜா. அப்படி இல்லை ரோஜா, இது என்னோட ரொம்ப நாள் கனவு. இதில் எப்படியாவது நமக்கு கான்ட்ராக்ட் கிடைச்சிருன்னு ரொம்ப நம்பிக்கையாக நினச்சிட்டேன். அதான் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு என்றான் மனோஜ். பரவாயில்லத்தான், விடுங்க. உன்னை இழந்தோன்னா அதை விட பெஸ்ட்டாக இன்னொன்று உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை சொல்கிறதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நீங்கள் என்னடானா டென்ஷனாக வந்திருக்கீங்க என்றாள் ரோஜா. சரி சொல்லு, நம்ம வீட்டில் என்ன நடந்துச்சு என்றான் மனோஜ். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு சஞ்சய் அண்ணாவும் சுபாவும் வந்திருந்தாங்க. அப்படியா? எப்போ வந்தாங்க? என்ன சொன்னாங்க? நல்லபடியாக இருக்காங்களா என்றான் மனோஜ். உங்ககிட்ட பேசினதை தான் அப்படியே சுபாவும் என்கிட்ட சொன்னான். சந்தோஷமாக தாங்க இருக்காங்க. அதை விட பெரிய சந்தோஷமான விஷயம் ஒன்று இருக்குங்க என்றாள் ரோஜா. அது என்ன என்றான் மனோஜ். அது வந்து நம்ம ராஜி இல்லை, அவளும் வந்திருந்தா. வந்தவ வீட்டையே ரெண்டு பண்ணிட்டாங்க, கல்யாணத்துக்கு அவளை கூப்பிடலன்னு. ஆனால் அவள் வந்தது டாக்டர் கிட்ட போகிறதுக்காக. அவளுக்கு நாள் தள்ளி போயிருக்காங்க என்றாள் ரோஜா. சூப்பர் ரோஜா, அப்படியா? அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அவங்க இப்போதாங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, வீட்டுக்கு போனாங்களான்னு கூட தெரியல. சரி அவங்களே ஃபோன் பண்ணட்டுன்னு நானும் பண்ணலை. டாக்டர் கிட்ட பேசிட்டு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சொல்லலான்னு இருப்பாங்க என்றாள் ரோஜா. நல்ல விஷயந்தான் ரோஜா, எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். ஒரு வழியா அவனுக்கும் ஒரு நல்லது நடந்தது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றான் மனோஜ். ரோஜாவின் முகத்தில் ஒரு வாட்டம் தெரிந்தது மனோஜிற்கு. என்ன ரோஜா, நீ ஏன் அப்செட் ஆயிட்ட என்றான் அவன். என்ன ரோஜா, நீ அப்செட் ஆயிட்ட என்றான் மனோஜ். ஒன்றும் இல்லைங்க, எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். இருந்தாலும் நமக்கும் இப்படி ஒன்று நடந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும். நமக்கு எப்போ இந்த வரத்தை கடவுள் கொடுக்க போறாருன்னு தெரியலையே என்றாள் ரோஜா. ரோஜா, ராஜி இதை பற்றி ஃபீல் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அவ்வளவு போல்டாக ஹேண்டில் பண்ணியிருக்க அந்த விஷயத்த. அதே மாதிரியே நீயும் தைரியமாக இருக்கணும். நமக்கு கிடைக்க வேண்டியதை யாராலையும் தடுக்க முடியாது. கூடிய சீக்கிரம் நீயும் நல்ல செய்தி சொல்ல போற அப்படின்னு தான் என் மனசு சொல்லுது என்றான் மனோஜ். அப்புறம் நல்ல செய்தி சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சா மட்டும் பத்தாது ரோஜா, அதற்கான முயற்சியும் செய்யணும். அப்போதான் பலன் கிடைக்கும். நீ முயற்சி பண்ணாமலேயே எப்படி பலனை எதிர்பார்க்கிற என்றான் மனோஜ். ஹலோ, நான் என்ன முயற்சி பண்ணாம இருக்கேன் என்றாள் ரோஜா. அப்படியா, அப்போ வேலை பார்க்க ரெடியா இருக்கீங்களா என்றான் அவன். ஓ, நீங்க அதை சொல்றீங்களா? அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா உங்க வேலைக்கு வந்துடுவீங்களே என்றாள் ரோஜா. ஹே பொண்டாட்டி, ரெடியா இருடி, இப்போ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு குளிக்கச் சென்று விட்டான் அவன். குளித்து முடித்து டவலுடன் வெளியே வந்தான். தலையில் ஈரம் சொட்ட சொட்ட. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டி போயிடுங்க. நன்றி.